அப்பாவான மோகன் கோயிலுக்கு வந்தான். சாமிய கையெடுத்து கும்பிட்டான். கடவுளே, என்னோட குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்ப்பா. அப்படி வேண்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பும்போது கோயில்ல ஒரு பக்கத்துல அவனோட பெரிய பையனான அரவிந்த் உக்காந்திருந்தான். என்ன இந்த பெரிய பையன் வேலைக்கு போவாம இங்க வந்து உக்காந்துருக்கான், என்ன விஷயம்? அப்படி யோசிச்சு அரவிந்த் கிட்ட வந்தான். அரவிந்த் ஏதோ யோசிச்சுக்கிட்டு தன்னோட அப்பா வந்ததை கூட அவன் கவனிக்கவே இல்ல. அப்பா அரவிந்த். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அரவிந்த் அப்பாவை பார்த்து உடனே எந்திரிச்சு நின்னான். நீங்க எப்பப்பா வந்தீங்க? நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன்பா வேலைக்கு போவாம இங்க வந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க? தம்பி சேகர் வரேன்னு சொன்னாம்பா. அப்படி சொன்ன உடனே மோகன் கொஞ்சம் ஆச்சரியமா, சேகர் இங்க வரேன்னு சொன்னானா? ஏன்பா, என்னப்பா நடந்துச்சு? எனக்கு கூட தெரியலப்பா, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னான். வீட்ல பேசலான்னு நான் சொன்னேன். அதுக்கு அவன் வீட்ல பேசினா சரியாவாது, நான் கோயிலுக்கு வரேன், நீ கோயில்லயே இரு அப்படின்னு சொன்னான். அதனால தான்ப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். தம்பி எந்த விஷயத்த பத்தி பேசுவான்னு நீ யோசிச்சியாப்பா? ரெண்டு மருமகங்களை அம்மா பாக்குற விதத்தை பத்தி தான்ப்பா பேசணும்னு நினைக்கிறேன். ஆமாம் பெரியவனே, நான் கூட உங்க அம்மா பண்றத பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். பெரிய மருமகளான ஆமனிய வேலைக்காரி மாதிரி பாத்துக்கிட்டு சின்ன மருமகளான ஸ்ரீவள்ளிய மகாராணி மாதிரி பாத்துக்கிறா. எனக்கு கூட இது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனா உங்க அம்மா கிட்ட வேண்டான்னு சொன்னா உங்க அம்மா கேட்க மாட்டேங்கிறா. அம்மா பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச முடியாம ஆமனிக்கு தலைக்கு காலுக்கு தைலத்தை தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன்பா. பெரிய மருமக ஆமனிய பார்த்தா எனக்கு கூட ரொம்பவே கஷ்டமா இருக்குப்பா. ஆனா என்னதான் செய்யறது, உங்க அம்மா ஏன் தான் இப்படி பண்றான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலடா. அதே நேரத்துல ஆமனி அவளோட புகுந்த வீட்டுக்கு போய் அவளோட அப்பாவான கோபாலங்கிட்ட டிகிரி சர்டிபிகேட்டுங்களை காட்டி இப்படி சொன்னான். இந்த டிகிரி சர்டிபிகேட்டு எனக்கு தேவை இருக்காதுன்னு தான்ப்பா நான் யோசிச்சேன். ஆனா இப்ப இத கொண்டு போய் எங்க அத்தை கிட்ட குடுக்கறேன். எதுக்காகம்மா உங்க அத்தை இத பாக்கணும்னு சொன்னாங்களா? ஆமாம்பா, எனக்கு இப்ப இதோட தேவை ரொம்பவே முக்கியம். நான் இத கொண்டு போய் எங்க அத்தை கிட்ட காட்டி நான் கூட வேலைக்கு போறேன்னு தைரியமா அவங்க கிட்ட சொல்றேன்பா. அது இல்லம்மா, கல்யாணம் செஞ்சு வைக்கும்போது நீ படிக்கவே இல்லைன்னு தான் அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு தான்ப்பா வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி எங்க அத்தை என்ன வேலைக்காரி மாதிரி நடத்துறாங்க, ஆனா சின்ன மருமகளை மகாராணி மாதிரி நடத்துறாங்க. ஆமனி வீட்டை பாத்துக்கிட்டா ஸ்ரீவள்ளி வேலைக்கு போய் குடும்பத்தை பாத்துக்கிறான்னு சொல்லாம் இல்லப்பா.
சொல்லலாம், ஆனா உங்க அத்தைக்கு நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய மனசு இல்லம்மா. அதுக்கு தான்ப்பா நான் கூட இந்த முடிவுக்கு வந்தேன். அத்தை பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசக்கூடாதுமா. உங்க அத்தைக்குள்ள நீ உங்க அம்மாவை பார்க்கணும்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன் தானே. அப்பா, எங்க அத்தைக்குள்ள எங்க அம்மாவை பார்க்கணும்னு எனக்கு சொல்ற மாதிரி எங்க அத்தைக்கும் மருமகக்குள்ள மகளை பார்க்கணும்னு நீங்க சொல்லணும் இல்லப்பா. அந்த மாதிரி உரிமை பெத்த பசங்களை பெத்தவங்களுக்கு இல்லையேம்மா, என்ன பண்றது? ஆனா அந்த வீட்டு மூத்த மருமகளா எனக்கு இருக்குப்பா. அதுக்காக இல்லடா, மாமியாருகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு மருமகன் கூட சண்டை போட்டுக்கிட்டு நீ வீட்டுக்கு வந்து இருக்க கூடாதுன்னு தாமா சொல்றேன். அப்பா ஆமணி அப்பாவோட வார்த்தையை கேட்டு அழுந்துகிட்டே, அப்பா நான் உங்க முன்னாடி இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன்னா நான் அந்த வீட்ல எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கப்பா. அப்படி சொன்ன உடனே கோபாலம் எதுவுமே பேசாம அவனும் கண்ணீரை விட்டான். ஆமணி அவளோட சர்டிபிகேட்டை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா. அதே நேரத்துல ஷேகர் அரவிந்த பாக்க கோயிலுக்கு வந்தான். அப்பா, இந்த நேரத்துல நீங்க இங்க இருக்கிறது கூட ரொம்ப நல்லதுதான். சொல்லு தம்பி, எந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்கு வர சொன்ன? அண்ணிய ஸ்ரீவள்ளிய அம்மா வேற வேற மாதிரி பாக்குறாங்கல்ல, அத பத்தி பேசதான் வர சொன்னேன். நம்ம என்னதான் முடிவெடுத்தாலும் அம்மா முன்னாடி எதுவுமே பேச முடியாதுடா. அம்மா பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச முடியாதுல்ல. அதுக்குதான் அண்ணன் நான் தனி குடுத்தனம் போகலான்னு பாக்குறேன். அப்படி சொன்ன உடனே அண்ணன் அரவிந்த் அப்பா மோகன் அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. நான் இந்த வேலை செஞ்சாதான் அம்மா அண்ணிய நல்லா பாத்துக்குவாங்க. அப்பா, தம்பி இந்த மாதிரி பேசும்போது நீங்க எதுவுமே பேசாம சும்மா நிக்கிறீங்க? ஆமாம்பா, அவன் சொன்னது கூட எனக்கு சரின்னு தான் தோணுது. அப்படி சொல்லி மோகன் அங்கிருந்து கிளம்பி போனான். தம்பி, அவசரப்படாதடா, எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கு. இல்ல அண்ண, இந்த முடிவு என்னோடது இல்ல, இந்த முடிவு ஸ்ரீவள்ளிது. அம்மா அண்ணிய நல்லா பாத்துக்கணும்னு ஸ்ரீவள்ளி கூட ஆசைப்படுறா அண்ண. வேண்டாண்டா தம்பி, அந்த மாதிரி முடிவு எடுக்காத. அம்மா பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசுன மாதிரி ஆயிடும். நீ எதுவுமே யோசிக்காம சும்மா இரு, எல்லாமே நல்லதே நடக்கும். நான் யாரோட பேச்ச கேட்க மாட்டேன்னா. அப்படி சொல்லி சேகர் அங்கிருந்து கிளம்பி போனான். இப்படி சேகர் கூட கோயில்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போனான். வீட்ல ஸ்ரீவள்ளி ஆபீஸுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தா. மாமியார் அவளுக்கு தோசைய சுகுணாக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தா. பெரிய மருமகளான ஆமனி கிச்சன்ல சுட சுட தோசை ஊத்திக்கிட்டு இருந்தா. சுகுணா கோவத்தோட, ஏமா பெரிய மருமக ஆமனி, இங்க தோசை காலி ஆயிருச்சு, கிச்சன்ல என்ன பண்ற, சீக்கிரமா தோசை கொண்டு வா.
அந்த வார்த்தையை கேட்ட உடனே கிச்சன்ல இருந்த ஆமனிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆனா அதே இடத்துல இருந்த அரவிந்த் பொண்டாட்டிய சமாதானப்படுத்தினா. இன்னும் என்னால முடியாதுங்க, நான் கூட போய் நான் படிச்ச விஷயத்த அத்தைகிட்ட சொல்லி நான் கூட நாளையில இருந்து ஏதான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு போறேன். அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். கொஞ்ச நேரம் சமாதானமா இரு ஆமினி, தம்பி என்ன சொன்னான்னு நான் உனக்கு சொன்னேன் தானே. நீங்க என்ன சொன்னாலும் உங்க தம்பி அந்த வார்த்தையை கேட்டுட்டு பெட்ரூம்ல இருந்து இன்னும் வெளியே வரல. கொஞ்ச நேரம் அமைதியா இரு ஆமினி. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அத்தை மறுபடியும் ஹால்ல இருந்து கத்துனாங்க. ஆமனி கோவத்தோட கையில கரண்டி எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தா. அதே நேரத்துல அங்க வந்த சேகர், அம்மா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சின்ன மருமக ஆபீஸுக்கு கிளம்புறாப்பா, கொஞ்ச நேரம் இரு, அவ போனதுக்கு அப்புறம் பேசலாம். அவ இருக்கும்போதே நான் இந்த விஷயத்த பேசியே ஆவணும். அப்பா, அண்ணா எங்க இருக்கீங்க? ரெண்டு பேரும் சீக்கிரமா ஹாலுக்கு வாங்க, எல்லாரும் முன்னாடி வச்சே பேசலாம். அப்படி சொன்ன உடனே அரவிந்த் மோகன் ஹாலுக்கு வந்தாங்க. அம்மா, நான் தனி குடுத்தனம் போக போறேன். அந்த வார்த்தையை கேட்ட சுகுணா கையில இருந்த தட்டை கீழே விட்டுட்டா. தட்டு கீழே விழுந்ததால தட்டோட சவுண்டு அதிகமா கேட்டுச்சு. ஏண்டா சின்னவனே, நீயும் உன் பொண்டாட்டியும் தனி குடுத்தனம் போறீங்களா? ஏண்டா? எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் உங்க கூட ஒன்னா இருக்கிறதுக்கு இஷ்டம் இல்ல. எங்க மேல யாருக்குமே பாசம் இல்ல. நாங்க குடுக்கற காசு மேலதான் எல்லாருக்குமே பாசம். என்ன பேச்சு பேசிட்டப்பா? எனக்கு உங்க மேல பாசம் இல்லையா? நீங்க குடுக்கற பணத்து மேலதான் பாசமா? இத்தனை நாள் இந்த வார்த்தை வரக்கூடாதுன்னு தான் பார்த்தேன், ஆனா வந்துருச்சு. இந்த வார்த்தை வர்றதுக்கு நான் தான் முக்கியமான காரணம். ஆமாமா, அண்ணிய வேலைக்காரி மாதிரி பாக்குறீங்க, ஸ்ரீவள்ளிய மகாராணி மாதிரி பாத்துக்கிறீங்க. அதுக்கு காரணம் ஸ்ரீவள்ளி வேலைக்கு போறா, ஆனா அண்ணி வீட்லயே இருக்காங்க. இல்லடா, டிகிரி படிச்சிருக்கிற ஆமனிய வீட்ல சமையல் வேலைக்கு வச்சுக்கிட்டு சாஃப்ட்வேர் வேலைக்கு போற ஸ்ரீவள்ளிய வேலைக்கு அனுப்புறேன்னா அதுக்கு பணம் காரணம் இல்ல. இப்படி தன்னோட வார்த்தைக்கே எதிர்பார்க்கிற எல்லாரையும் பார்த்து, வீட்ல இருக்கிற மருமகங்களை நான் போனதுக்கு அப்புறம் என்னோட இடத்துல இருந்து இந்த வீட்டை பாத்துக்கிறதுக்காக தான் ஆமனிக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கேன். ஆமனி படிச்சிருக்கான்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சாலும் அத அவ முன்னாடி காட்டிக்காம நான் இப்படி நடந்துக்கிறேன். அப்படி சொன்ன உடனே ஆமனி கண்ணீரை விட்டுக்கிட்டு அத்தை கிட்ட வந்து, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நான் உங்களை தப்பாதான் புரிஞ்சுக்கிட்டேன். இங்கே பாருமா மருமகளே, நீ ஒன்னும் இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல. நான் போனதுக்கு அப்புறம் என்னோட இடத்த நிறைக்க போறவ. அதனால எப்பவுமே வேலைக்காரின்னு நினைக்காதம்மா. என்ன கூட மன்னிச்சிடுங்கம்மா. ஆமனிக்கு சம்பாதிக்கவும் தெரியும், குடும்பத்தை எப்படி பாத்துக்கணும்னு தெரியும். ஆனா ஸ்ரீவள்ளிக்கு சம்பாதிக்க மட்டும்தான் தெரியும், குடும்பத்தை எப்படி பாத்துக்கணும்னு தெரியாது. ஏன்னா அவ சின்ன வயசுல இருந்தே ஹாஸ்டல்ல வளர்ந்தா.
காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டா. அவளுக்கு அம்மா பாசத்தை நான் குடுக்கறேன். என்கிட்ட இருந்து அவளுக்கு அம்மா பாசம் கிடைக்கணும்னு தான் நான் அவளை நல்லா பாத்துக்கிறேன். ஆமா அக்கா, அத்தை சொல்றது உண்மைதான். வீட்டை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி அம்மா பாசம் கூட எனக்கு தெரியாது. நான் ஒரு அனாதை. அதை தெரிஞ்சு அத்தை என்ன பாத்துக்கும் போது எங்க அம்மா கூட இப்படிதான் இருப்பாங்கன்னு நான் யோசிப்பேன். அத்தை எனக்கு அம்மானா நீங்க என் கூட பிறந்த அக்காக்கா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே எல்லாரும் கண்ணீர் விட்டாங்க. சுகுணா, ஒரு அத்தையா நீ இந்த வீட்ல ஜெயிச்சிட்ட. அதே மாதிரி உன்னோட பாசத்தை காட்டி அம்மாவா ஜெயிச்சிட்ட. இதுக்கப்புறம் யாரோட மனசுலயும் எந்த கஷ்டமும் இருக்காது. ஒரு அம்மாவா அத்தையா இந்த குடும்பத்தை சரியா நடத்தி கொண்டு போறது என்னோட கையில தானங்க இருக்கு. அததாங்க நானும் செஞ்சேன். நான் மன்னிப்பு கேட்கணும்னா அது என்னோட பெரிய மருமகளான ஆமனிகிட்ட தான் கேட்கணும். அப்படி சொல்லாதீங்க அத்தை. இதுக்கப்புறம் இந்த வீட்டை எப்படி நடத்தணும்னு நான் பாத்துக்கிறேன். ஸ்ரீவள்ளிய கூட எப்படி பாத்துக்கணுமோ அதையும் நானே பாத்துக்கிறேன். இப்படி அன்னையிலிருந்து ஆமணி சந்தோஷமா வீட்டு வேலைய செய்ய ஆரம்பிச்சா. இப்படி எல்லாருமே சந்தோஷமா கூட்டு குடும்பமா வாழ்ந்தாங்க. ராமுவுக்கு தன்னோட மகளான ராசியான்னு சொன்னா ரொம்பவே பிடிக்கும். தன்னோட மகளை எப்பவுமே ரொம்ப பத்திரமா பாத்துக்குவான். அப்பா, என்னங்க உங்க பொண்ணு அவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறீங்க? அவ என்ன சின்ன குழந்தையா? இன்னிக்கோ நாளைக்கோ கல்யாணமாயி போயிடுவா. அதுக்கப்புறம் உங்களை நான் தானே பாத்துக்கணும். என்னது, எனக்கு கல்யாணம் செஞ்சு அனுப்பி வச்சிடுவீங்களா? அதெல்லாம் முடியாது. நான் கல்யாணமே பண்ணிக்காம எங்க அப்பா கூட தான் இருப்பேன். என்னது, கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? எல்லாருமே கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிதான் சொல்றது. எங்க அப்பா அம்மா எனக்கு உங்க அப்பாவை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலையா? நான் வாழல. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க அப்பா இதே மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து உனக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாரு. என்னோட அப்பா அப்படி செய்ய மாட்டாரு. என் அப்பாவை பத்தி எனக்கு தெரியாதா? ஆ, நான் கூட பார்க்க போறேன் இல்ல. ஒரு நாள் ராமுவோட தூரத்தை சொந்தமான வெங்கட்டையா ராமுவை பார்க்க அவன் வீட்டுக்கு வந்தாரு. என்ன சித்தப்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் நான் உங்க ஞாபகத்துக்கு வந்தேனா? வீட்ல சித்தி பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இப்படி ராமு வெங்கட்டையாவோட நலனை விசாரிச்சாரு. அதுக்கப்புறம் வெங்கட்டையாவும் விசாரிச்சாரு. ராமு, இத்தனைக்கும் நான் வந்த விஷயம் என்னன்னா, இப்படி வெங்கட்டையா சொல்ல வரும்போது ராமு நடுவுல வந்து, எனக்கு தெரியும் சித்தப்பா, இத்தனை நாள் கழிச்சு நீங்க எங்க வீட்டுக்கு வரீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் பேசணும்னு தான் வந்திருப்பீங்க. பரவாயில்லையே, நல்லபடியா புரிஞ்சுக்கிட்ட. அது ஒன்னும் இல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்கு. அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கான். அவன் பேரு சுனில். ரொம்ப நல்ல பையன். அவங்களுக்கு நம்ம லாஸ்யாவை கொடுத்து கல்யாணம் செஞ்சு வச்சா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அத பத்தி பேசிட்டு போலான் தான் வந்தேன். சும்மா இருங்க சித்தப்பா, லாஸ்யா இப்போ சின்ன பொண்ணு, எதுக்கு அவளுக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம்?
என்னது, லாஸ்யா சின்ன பொண்ணா? அவ சின்ன பொண்ணு மாதிரி உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியுது. இந்த மாசம் முடிஞ்சா அவளுக்கு முப்பது வயசாகும். உங்க பொண்ணு மேல உங்களுக்கு இருக்கிற பாசத்தினால இந்த ஜென்மத்துல நீங்க கல்யாணம் செய்ய மாட்டீங்க. மாமா, இவருக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்க. ஆமா ராமு, தன்னோட மக மேல பெத்த அப்பனுக்கு பாசம் இருந்தே இருக்கும். அதனால அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாம கூடயே வச்சுக்கிறது சரியா? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவளுக்கு கல்யாணம் செஞ்சுதான் வைக்கணும். அவளுக்கு கூட ஒரு துணை வேணும் இல்ல? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. ராமு வெங்கட்டையா சொன்ன விஷயத்த பத்தி கொஞ்சம் யோசிச்சு, நீங்க பெரிய மனுஷன், என்ன சொன்னாலும் சரியாதான் சொல்லுவீங்க. நான் இத பத்தி லாஸ்யா கிட்ட பேசிட்டு அப்புறம் உங்களுக்கு முடிவு என்னன்னு சொல்லி அனுப்புறேன். ஆஹா, நல்ல விஷயம்தான் சொல்லி இருக்க ராமு. நான் இப்பவே போய் பையன் வீட்டுல பேசி அவங்கள ஒத்துக்க வச்சு பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வரேன். அப்படி சொல்லி கிளம்பி போனாரு வெங்கட்டையா. சரி சரி, போங்க போங்க, போய் இந்த விஷயத்த பொண்ணுகிட்ட சொல்லி அவளை ஒத்துக்க வைங்க. ஆ போறேன்டி, போறது தெரியலையா? அப்படி சொல்லி ராமு தன்னோட பொண்ணுகிட்ட போய் இத பத்தி பேசுனா. கல்யாணத்தை பத்தி பேசின உடனே லாஸ்யா திடீர்னு எந்திரிச்சு, அப்பா யார கேட்டு முடிவெடுத்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லி வீட்ல இருக்கிற பொருளுங்களெல்லாம் தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சா. ராமுவுக்கு லாஸ்யாவை எப்படி பேசி சரி பண்ணணும்னு தெரியல. அம்மா லாஸ்யா, அப்பா பேச்ச கொஞ்சம் கேளுமா. அப்பா என்ன செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தானே செய்வாரு. என்னோட பேச்ச கேளுமா. ஒரு அப்பாவா என்னோட கடமைய நான் செய்யணும்ல. வேணும்னா உனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஒரு கடுதாசி போடு. அந்த கடுதாசிய பார்த்த உடனே நானு எங்கிருந்தாலும் ஓடி வந்துடுறேன். என்னோட பேச்ச கேளுமா. இப்படி ராமு தன்னோட மகளான லாஸ்யாவுக்கு சொன்னாரு. அப்போ லாஸ்யா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பையனை பாக்குறது பொண்ணை பாக்குறதுன்னு எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து கல்யாணத்தை செஞ்சாங்க. லாஸ்யா புருஷன் வீட்டுக்கு போனா. வீட்ல லாஸ்யா இல்லாததுனால ராமு ரொம்ப கவலையா உக்காந்துருந்தான். அவனை பார்த்த யசோதா, இப்போ நீங்க எதுக்குங்க இப்படி உக்காந்துருக்கீங்க? யாராவது உங்களை பார்த்தா நான் உங்களை ஏதோ செஞ்சுட்டேன்னு தானே நினைப்பாங்க. உனக்கு என்னடி தெரியும்? அந்த பொண்ணு மேல உனக்கு கொஞ்சமாச்சி பாசம் இருக்கா? அந்த பொண்ணு என்னை விட்டுட்டு இருக்கவே இருக்காது. ஆனா இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு என்னோட பொண்ண பார்க்காம. என்ன பார்க்காம என் பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுதோ. ஒரு வாட்டி போய் பொண்ண பார்த்துட்டு வரலாமா? வேணும்னா என் பொண்ண கூட்டிட்டு வந்து ரெண்டு நாள் இங்கேயே வச்சுக்கலாம், என்ன சொல்ற?
அப்பா, கல்யாணமாயி இன்னும் ஒரு வாரம் கூட ஆவல, இப்பவே இப்படியா? மாப்பிள்ள நம்மள பத்தி என்னங்க நினைப்பாங்க? இன்னும் கொஞ்ச நாள் சும்மா இருங்க, ஒரு பத்து நாள் ஆனதுக்கு அப்புறம் போய் கூட்டிட்டு வரலாம். இப்படி யசோதா ராமுவுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொன்னா. லாஸ்யா புருஷன் வீட்ல எதுவுமே பேசாம எதுவுமே சாப்பிடாம உக்காந்துருந்தா. அத பார்த்து அவ புருஷன் இப்படி கேட்டான். லாஸ்யா, இந்த இடம் உனக்கு பிடிக்கலையா? எப்ப பார்த்தாலும் ஏதோ பறி கொடுத்த மாதிரியே உக்காந்துருக்க, என்ன விஷயம் என்கிட்ட சொல்லு. நான் என்னோட அப்பா அம்மாவை பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. பொட்ட பசங்க மட்டும்தானா கல்யாணம் ஆன உடனே புகுந்த வீட்டுக்கு வந்துடணும்? ஏன் ஆம்பளைங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி வீட்டுக்கு வரக்கூடாதா? இல்ல லாஸ்யா, இது ரொம்ப சம்பிரதாயமா நடந்து வந்த விஷயம். உங்க அம்மா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க அப்பா வீட்டுக்கு தானே வந்தாங்க, அம்மா வீட்டுக்கு அப்பா போகலையே. நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு எந்த பிரச்சனை வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். இப்படி சுனில் லாஸ்யாவை சமாதானம் பண்ணா. ஒரு நாள் ராமு போட்ட துணியிலேயே, இங்க பாரு யசோதா, நம்ம வீட காலி பண்றோம். ஐயோ, இவ்ளோ அவசரமா எதுக்காகங்க நம்ம இருக்கிற வீட்டை காலி பண்ணணும்? அவசியம் இருக்கிறதுனாலதான் நம்ம வீட்டை காலி பண்றோம். சரிங்க, இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம எங்க போறது? ஆ, லாஸ்யா வீட்டுக்கு அப்படின்னு ராமு சொன்ன உடனே யசோதாவுக்கு ஒண்ணுமே புரியல. ராமு வீட்டை காலி பண்ணிட்டு லாஸ்யாவோட வீட்டு பக்கத்திலேயே இருக்கிற ஒரு வீட்டுக்கு வாடகை வந்தான். என்னவோ உங்க அப்பா மகளோட பாசம், உங்கள மாதிரி இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. மறுநாள் காலையில ரகசியா குளிச்சு முடிச்சிட்டு வெளியே இருக்கிற துளசி கட்டைய சுத்திக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு வெளிய ராமு நின்னுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அப்பா, நீங்களா? நீங்க என்ன இங்க? இனிமே நான் இங்கதாம்மா இருக்க போறேன். இப்படி ராமு சொன்ன உடனே லாஸ்யாவுக்கு சந்தோஷம் அதிகமாயி என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்படி பொண்ணு வீட்டு பக்கத்துல இருக்கிறது சரியில்லைங்க. என்ன ஆகும்? நான் என்ன அவ வீட்லயா போய் இருக்கேன்? அவ வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துதானே அந்த வீட்டுல தங்கி இருக்கேன். ரெண்டு நாளைக்கு அப்புறம் லாஸ்யா காலையில சீக்கிரம் எந்திரிக்கலேன்னு, லாஸ்யா லாஸ்யா, என்ன நீ இவ்வளவு நேரம் தூங்குற? லாஸ்யா, நான் காலையில ஆபீஸுக்கு போறேன்னு உனக்கு தெரியாதா? காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு எனக்கு டிஃபன் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணாதா? இப்படி லாஸ்யாவை கொஞ்சம் மிரட்டி கேட்டா. அவ்வளோதான், லாஸ்யா அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. இப்போ என்ன செஞ்சேனுங்க நீங்க என்ன போட்டு இப்படி திட்டிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் தூங்குனது தப்பா? இதுக்கப்புறம் நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். பேக தூக்கிக்கிட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற அப்பா வீட்டுக்கு வந்தா.
லாஸ்யா, என்னம்மா ஆச்சு? லாஸ்யா நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. அதுக்கு ராமு, என்னோட பொண்ண எப்படி அவன் வேலை வாங்கலாம்? அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பொண்ணையே மிரட்டியிருப்பான். இப்படி பொண்ண தன்னோட வீட்டிலேயே வச்சுக்கிட்டான். என்னங்க நீங்க பண்ற வேலை? புருஷன் பொண்டாட்டினா சின்ன சின்ன சண்டைங்க வரத்தான் செய்யும். அதுக்குன்னு அப்பன் வீட்டுக்கு வந்து உக்காந்துருன்னு சொன்னா எல்லாம் சரியா போயிடுமா? நீங்க பண்றது தப்புங்க. நீ என்னடி காலையில எந்திரிச்சு எந்த வேலையும் செய்ய மாட்டியா அப்படின்னு லாஸ்யாவை திட்டி அவளோட புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போன பின்ன ஜோரா சத்தம் போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன, என் பொண்ணுதான் இந்த வீட்டு வேலை எல்லாமே செய்யணுமா? ஏன் நீ இந்த வீட்டு வேலைய செய்யக்கூடாதா? வா லாஸ்யா, நம்ம இந்த வீட்லயே இருக்கிறது வேண்டாம், இந்த வீட்டை விட்டு வெளியே போகலாம், நம்ம நம்ம வீட்டுக்கு போலாம் வா அப்படி சொல்லி லாஸ்யாவை தான் கூடையே கூட்டிட்டு போனாரு. இப்படி புருஷன் கூட சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போடுறது, அதுக்கப்புறம் அங்க அம்மா திட்டி கொண்டு வந்து வீட்டுல விடுறது, இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி அப்பா வீட்டுக்கு வந்து வந்து ஒரு நாள் சண்டை பெரிய பிரச்சனையாவே மாறிடுச்சு. இத பார்த்த யசோதாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. காலையில எப்பவுமே சீக்கிரமா எந்திரிக்கிற யசோதா அன்னைக்கு எந்திரிக்கவே இல்ல. வீட்டு வேலைங்கள செய்யல, டிஃபன் கூட செஞ்சு வைக்கல. அத பார்த்த ராமுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்ன யசோதா, சமையல் எதுவுமே செய்யல, இந்த நேரத்துல எனக்கு பசி எடுக்கும்னு உனக்கு தெரியாதா? இப்படி ஜோரா சத்தம் போட்டான். அப்ப கூட யசோதா எதுவுமே பேசாம மௌனமா உக்காந்துருந்தா. இப்படி அன்னைக்கு நைட்டு எதுவுமே சமைக்காம சமையல் கூட செய்யல. ராமுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. யசோதா, இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? பாய் கூட எதுவுமே நீங்க சொல்லவே இல்ல. என்னது, நான் சமைக்கணுமா? நீ நல்லா தானே இருக்க, நீ போய் சமைச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யசோதா கிட்ட சண்டை போட்டா. அப்ப யசோதா, அப்போ நான் உங்க பொண்டாட்டி ஆனதுனால நீங்க சொன்ன உடனே நான் உங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்கணும், உங்க பொண்ணு மட்டும் செய்ய மாட்டா. நீங்க என்ன சொன்னாலும் நான் இதே வீட்டுல தான் இருக்கணும். ஆனா அந்த வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் உங்க பொண்ணு ஏதாச்சும் சொல்லிட்டா உங்க பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்துருவாளா? நம்மளோட வீடு அவளோட வீட்டுக்கிட்ட வந்ததுனால சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட அவ நம்மளையே தேடி வந்துடுறா. அவளோட பிரச்சனை என்னன்னு பார்த்து அத புரிஞ்சு நடந்துக்க மாட்டேங்கிறா. அவ என்னவோ சின்ன பொண்ணு, ஆனா நான் அவளை தப்பா எதுவுமே சொல்லலைங்க. நம்மளோட வீடு அவ வீட்டு பக்கத்திலே இருக்கிறதுனால என்ன பிரச்சனை நடந்தாலும் அவ நம்மள தேடி வரா. இப்படி ராமு அவனை புரிஞ்சுக்கிட்டு அவன் அந்த வீட்டை காலி பண்ணி தன்னோட ஊர்ல இருக்கிற சொந்த வீட்டுக்கே போயிட்டான். அதுக்கப்புறம் லாஸ்யா தன்னோட குடும்ப கஷ்டத்தை தன்னோட புருஷங்கிட்ட சொல்லிக்கிட்டு புருஷனோட சந்தோஷமா அந்யோன்யமா குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தா.